ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எல்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்து நிழம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் நம்ம ஜோதிட சார்ந்த விஷயங்கள் எதை பத்தி பார்க்க போறோம், எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, வருகின்ற மே மாசம், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று, அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்று திருவோண நட்சத்திரத்தன்று மகர ராசி அன்னைக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த வகையில நாம வந்து ஏற்கனவே மேச ராசிக்குண்டான பொதுவான பலன்கள் நம்ம வந்து கோச்சார பலன்களாக நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா மேச ராசிக்காரர்களுக்கு புரிய வரும். இந்த ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாக்கவே நமக்கு தெரியும். அதாவது கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதமும், ரோகிணி நாலு பாதமும், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டாம் பாதங்களும் பிறந்தவர்கள் ரிஷப ராசிக்காரர்களாக ஆவார்கள். இவர்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவர்கள் எப்பவுமே ஆடை, அழகு, ஆபரணங்களோடு இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதாவது அன்பாக இருக்கக்கூடியவர்கள், மனைவி மேல் பிரியமுடையவர்கள், காதல் காமம் என்று எப்பவுமே இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். வெளியில போனாலும் சரி, எப்ப போனாலும் சரி, எங்க எது பண்ணாலும் நீட்டா அழகா இயற்கையாகவே இவங்க அழகா இருக்கக்கூடியவங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இவங்க வந்து தன்னைத்தானே அழகுபடுத்திக்க கூடியவங்களாக இருப்பார்கள் இவர்கள். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எதை எடுத்தாலும் அழகான வீடு கட்டுவாங்க, அழகான வண்டி வச்சிருப்பாங்க, அழகான மனைவியா இருப்பாங்க. அல்லது இவங்க வெளியில பயணம் பண்ணணும்னு சொன்னாலும் நீட்டா பவுடர் அடிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அப்படியே நீட் அண்ட் அப்படியே அழகா போறதுக்கு உண்டான ஒரு வேலைகளை இவங்க செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அழகு சொன்னாவே இவங்களுக்கு நிகர் வேற யாருமே கிடையாது. அதனால தான் சந்திரன் அந்த ராசியில உச்சம் பெறுகிறார். ஆகையினால இப்படியாப்பட்ட ஒரு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால இவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்? அதாவது ஜென்மதன்னில் குரு அமர்ந்த காலம் ராமன் சீதையை சிறை பிடித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரி இருக்கு. ஒரு சில புக்கில் படிச்சேன் நான், ஒரு புக்கில் படிச்சேன் நான்.
என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ராமனுடைய ஜாதகத்துல ஜென்ம ராசியில குரு பகவான் அமர்ந்த காலம்தான் ராமன் சென்று சீதைக்கு தன்னுடைய காதலை சொன்னார். அதாவது சிறைப்படுதல், பற்றி கொள்ளுதல்னு சொல்றது. அந்த நேரம் பார்த்து சீதையும் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி ராமனிடம் சரணாகதி ஆனார் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கில் நான் படித்தேன். இப்ப இது என்னன்னு சொன்னா, அதே போல உங்களுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் சரி, அல்லது வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி, சில சிறைப்படுதலுக்கு உண்டான நிகரான ஒரு வேலைகள்லாம் உங்களுக்கு நடந்தேறும். அதாவது வீட்டிலே இருந்து சிரமப்படக்கூடிய வேலைகளும், அல்லது எங்க போனாலும் நமக்கு ஒரு தொந்தரவாக இருக்கக்கூடிய வேலைகளும் நிச்சயமாக இந்த காலகட்டம் அமையும். அதாவது பொதுவா சொல்லிட்டேன், சிறைப்படுதல், அடக்குமுறை, ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வருஷம் மிக கவனமாக இருக்கணும். ஆனால் அவர்கள் கவனமாக இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே நடக்கும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, அதாவது குரு சுக்கிரன் பகை கிரகமே, இவங்க வந்து ரிஷபராசிக்கு போறதுனால குரு எப்படி நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயமாகவே அசுர குரு தேவ குருன்னு சொல்லி இரண்டு கிரகங்கள் உண்டு. அதுல வந்து அசுரர்கள்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான், தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் நம்மளுடைய குரு பகவான். அப்படியாப்பட்ட சமயத்துல அப்படியாப்பட்ட நேரத்துல இவர் ரிஷப ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவருடைய குரு பகவானா விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு இவர் பகை பெற்று அமர்றதுனால இவர்களுக்கு ரிஷப ராசிகாரர்களுக்கு தேவையில்லாத இன்னல்கள் துன்பங்கள்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொன்னாலும் கூட பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இவங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த குரு பகவான் அப்படிங்கிறவரு காசு, பணம், தங்க நகைகள், பொருளாதாரம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாரு. அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது வீடு, மண்மனை, சரிங்களா, வண்டி வாகனம், மனைவி, இது போன்ற விஷயத்துல ஆடம்பரமான வாழ்க்கைக்கு குரு பகவானா அந்த சுக்கிர பகவானா விளங்கக்கூடியவராக இருப்பார். அப்ப இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இவருடைய வீட்டுல அவர் போகும் பொழுது நிச்சயமாக பொருளாதாரத்துல இவங்க மேன்மை அடையக்கூடிய நேர காலங்களும் இவர்களுக்கு இந்த ஒரு வருஷத்துல இருக்கு. காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த வருஷம் ரிஷப ராசிக்காரர்கள் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படி இருக்கு. நான் தன்னுடைய நானும் என்னுடைய கணவரும் அதாவது லவ் பண்றோம்னு சொன்னாலும் கூட இந்த வருஷம் இவங்களுக்கு உள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சுமூகமாக தீர்வாக காணப்படும். ஒரு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த அந்நியோன்யம் பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நேர காலங்களும் இருக்கு.
காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு நட நடக்கிறதுக்குள்ள வாய்ப்பு அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. பூர்வீகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள், தாத்தா சொத்து, முன்னோர் சொத்துக்கள் அப்படின்னு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்துன்னு சொன்னாக்க இந்த வருஷம் குழந்தை பிறப்புக்குண்டான காரணிகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். ஏன்னு சொன்னா இவ்வளவு நாளாவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க கடந்த ஒரு வருஷ காலமாவே பாத்தீங்கன்னு சொன்னாக்க அந்த கன்னியா ராசியில இவர்களுக்கு கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்ப கேது பகவான் அமர்ந்த நிலையில அஞ்சாம் இடத்துல பூர்வீகத்துல பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, குழந்தைகள் படிப்புல பிரச்சனை, தன்னுடைய காதல்ல பிரச்சனை, ஆன்மீகத்துல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக கன்னியை பார்க்கும்பொழுது இவர்களுக்கு அந்த பாவகம் சார்ந்த விஷயத்துல மென்மேலும் வளர்ச்சியை கொடுப்பார். காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? நண்பர்களால பிரிவினை இருந்துன்னு சொன்னாங்க இந்த வருஷம் நண்பர்கள் நல்லா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நேர காலங்களும் இருக்கு. வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? அது மட்டுமல்ல, தந்தையால யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்னு சொல்லலாம். தந்தைக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்துன்னு சொன்னாங்க இதுவும் நல்லா ஒரு சுமூகமாக ஒரு தீர்வு அப்படிங்கிறது காணப்படும். ஏனென்றால் பொருளாதாரத்துல இவர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சாலும் கூட மன சார்ந்த விஷயத்துல, மற்ற வீடுகள் சார்ந்த விஷயத்துல இவர்களுக்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை அப்படிங்கிறது எப்பவுமே இவர்களுக்கு இருக்கு. சரிங்களா? நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரிஷப ராசிக்கு உண்டான பொதுவான பலன்கள் தான். கோச்சார ரீதியாக இவர்களுக்கு கேது அமர்ந்த நிலையில் அங்க அஞ்சாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தடைப்பட்டு கொண்டிருக்கும். அந்த குரு பார்வையினால இவர்களுக்கு விலகி நல்ல ஒரு குழந்தை பேரு பிறப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தை படிப்பில் மந்த நிலை ஏற்படுதுனாக்க இந்த வருஷம் நல்ல ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு பரிகாரம்னு நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னாக்க இவங்க அதாவது சுக்கிரனுடைய க பகவான், அதாவது சுக்கிர பகவான் வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லது. அதாவது கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னா மகாலட்சுமி வழிபாடு நம்ம வந்து செய்யலாம். மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். இது போன்ற விஷயத்துல குபேரனை வழிபாடு செய்யலாம். இதெல்லாமே வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வழியை அமைச்சு கொடுப்பார்னு சொல்லலாம் இந்த இடத்துல. அதாவது ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதர் சுக்கிர பகவானாகவே அவர் அங்க அருள் பாலிக்கிறார். ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்க இந்த ரிஷபராசியில பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று ஒரு வாட்டி வந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அகல அகண்டு போறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. சரிங்களா? இது எல்லாம் வந்து ரிஷபராசிக்கு உண்டான பொதுவான பலன்கள். அவங்க அவங்க ஜாதகத்துல, சொந்த ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி ஓடிக்கிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலா பலன்கள் அங்க மாறு மாறத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாவே இருக்கு. ஏற்கனவே ரிஷப ராசியில அதாவது ரிஷப ராசிக்கு உண்டான பலன்கள் பார்க்காதவங்க நம்மளுடைய வீடியோ பாருங்க. நம்மளோட ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தேவைப்பட நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சரஸ்வதி யூடியூப் சேனலை நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ என்பது உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் வந்திருக்கும். உடனுக்குடன் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்கிட்ட ஜோசியம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தயவு செய்து கமாண்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிளேஸ் பர்த்லாம் கொடுக்க வேண்டாம். என்னோட நம்பர் வந்து nine zero eight seven seven three zero four double nine. இந்த நம்பருக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம வந்து ஜாதகம் பார்க்கலாம். இப்போ சேவை கட்டணமாக ஒரு தொகை அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகள் நம்மளுடைய வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.